ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்துருக்காரு அமரன் படத்தோட டைரக்டரான ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள். ஸோ அப்போ அவங்க கேட்கும்போது தளபதியை போய் எப்படி பார்த்தீங்க அப்படின்னு கேட்கும்போது தளபதி வந்து உங்களை வந்து பார்க்கணும்னு சொல்கிறாருன்னு சொல்லி இன்வைட் பண்ணாங்க. அப்போ தான் வந்து நான் கிளம்பி போனேன். கிளம்பி போகும்போதே வந்து காரில் போகும்போதே வந்து இதுக்கு முன்னாடி நான் தளபதி கூட ஒர்க் பண்ண துப்பாக்கி படத்தோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு தான் போனேன். ஸோ 12 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து தளபதி கூட ஒர்க் பண்ணேன். இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு டேரக்டராக போய் பார்க்குறேன். அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தேன், இப்போ வந்து ஒரு டேரக்டராக பார்க்க போகிறேங்கிற தருணம் வந்து எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ நீங்கள் தளபதியை மீட் பண்ணதுக்கப்புறம் தளபதி வந்து அமரன் படத்தை பற்றி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாங்க, நானும் வந்து தளபதி கிட்ட கேட்டேன், இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது தளபதி சொன்ன ஒரே வார்த்தை, நான் என்ன சொல்ல வேண்டியது இருக்குது, உலகமே கொண்டாடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை நினச்சி எனக்கு ப்ரௌடாக தான் இருக்குது. ஸோ ப்ரௌட் ஆஃப் you அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் முன்னாடி வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்து அப்படின்னா நம்ம வந்து அடுத்த ஒன்று ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ என்னால் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன். ஸோ அது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தளபதி வந்து ரூட்டை மாற்றிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சூப்பரான கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ லிங்க் ஆனது எப்படி, இன்டர் கனெக்டட் ஆனது எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. என்ன இன்டர் கனெக்டட்? தளபதி கிட்ட நீங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டர் துப்பாக்கி படத்தில் ஒர்க் பண்ணீங்க, சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து கோட் படத்தில் வந்து கேமியோ ரோல் பண்ணார், இப்போ வந்து அமரன் படம் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, இது வந்து ஒரு கோயின்சிடென்ஸ்னு சொல்லலாம், இல்லை டெஸ்டினின்னு சொல்லலாம், எப்படி அமைஞ்சதுன்னு தெரில, ஆனால் அமைஞ்சது ஒரு நல்ல காம்போவாக வந்திருக்கு. ஸோ தளபதி துப்பாக்கி சிவகார்த்திகேயன் கிட்ட கொடுத்ததும் வந்து ஒரு நல்ல ஒரு கேமியோவை பண்ணும்போதும் வந்து வேறு லெவலில் அமைஞ்சது கோட் படம். ஸோ தளபதியை பற்றி நான் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா எப்போ நான் வந்து துப்பாக்கி படத்தில் பார்த்தனோ அப்படியே தான் வந்து தளபதி இருக்கிறாரு. அதாவது நான் சொல்ல வர்றது வந்து என்னென்னா பஞ்சுவாலிட்டி, டிசிப்ளின், அது ரெண்டுமே வந்து தளபதி வந்து இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாருங்கிறது நல்லாவே தெரியும். பட் ஆனால் இவ்வளோ பெரிய இடத்துக்கு போன பிறகும் அதே டிசிப்ளின், அதே பஞ்சுவாலிட்டி தளபதி வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு. அதை பார்க்க தான் எனக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து தளபதியோட கோட் படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் கேமியோ பண்ண போகிறாருங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். எப்படின்னா அமரன் படம் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த டேட்டில் இருக்கும்போது தான் சிவகார்த்திகேயன் அவர்களோட மேனேஜர் வந்து சொன்னார், இந்த மாதிரி கோட் படத்தில் வந்து உங்களோட கேமியோ வந்து பண்ண போகிறீங்க, ஸோ அதுக்கான டேட் வந்து ஒதுக்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு அப்போ வந்து தெரியும் வந்து கேமியோ பண்ண போகிறாருங்கிறது தான். பட் எந்த சீனில் எந்த இடத்துல வர போகிறாரு அப்படிங்கிறதுலாம் தெரில. பட் ஆனால் கோட் படத்தை பார்த்ததுக்கப்புறம் வேறு லெவலில் வந்து அது வந்து சீனும் செட் ஆயிருந்தது. அந்த சீனுக்கான சினாரியும் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அப்போ தளபதி டெலிவர் பண்ண அந்த டயலாக்கும் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அதை கேட்கும்போது அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லுவேன். ஸோ பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு அந்த சீன். அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில் உங்களோட ஃபேவரட் ஹீரோ அப்படின்னு கேட்கும்போது நான் தளபதியை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து அவர் வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுவார். சின்ன சின்ன விஷயங்களையும் வந்து ரொம்ப நோட் பண்ணி பண்ணுவார். இந்த கமர்ஷியல் படத்தில் பண்ணுறதுனால சிலர் வந்து நம்ம வந்து நோட் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு சீனையும் வந்து டெடிகேஷனோட பண்ணுவார். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து யங் டேரக்டர்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறதுல தளபதி வந்து மிஸ் பண்ணதே இல்லை. அந்த மாதிரி வரிசையில் வந்து இப்போ வந்து ராஜ்குமார் பெரியசாமி அவர்களும் வந்திருக்காரு. முன்னாடி மகாராஜா டேரக்டரையும் விஷ் பண்ணார். அதே மாதிரி லப்பர் பந்து டேரக்டரையும் வந்து விஷ் பண்ணார். ஸோ என்கரேஜ் பண்ணுறதுல தவிர்க்கதே இல்லை தளபதி அவர்கள். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.